வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு அருமையான டாபிக் பற்றி பேச போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாதாம். பாதாம் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது, எவ்வளோ சாப்பிட வேண்டும், எந்த விதமாலாம் சாப்பிட்லாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாதாம் ஒரு சக்தி மிகுந்த உணவு. பாதாம் என்பது புரதம், நார்ச்சத்து, மினரல்கள் மற்றும் நல்ல கொழுப்புகள் நிறைந்துள்ள ஒரு சத்தான உணவாகும். தினமும் பாதாம் சாப்பிட்றதுனால பல்வேறு ஆரோக்கியமான நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கிறது. பாதாம் சாப்பிட்றதுனால கிடைக்கும் முக்கிய நன்மைகள் என்னென்னன்றதை பற்றிலாம் பார்க்கலாம் வாங்க. முதலாவது, மூளை செயல்பாட்டை அதிகரிக்கும். அதாவது பாதாமில் உள்ள விட்டமின் இ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டை நினைவாற்றலை மேம் மேம்படுத்தி உதவுது. மாணவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இரண்டாவது, இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. பாதாமில் உள்ள மோனோசாச்சுரேட்டட் மற்றும் மெக்னீசியம் இதய நோய்களை வராமல் தடுக்கிறது. தினமும் நாலுலேருந்து ஆறு பாதாம் சாப்பிட்றதுனால உங்களை இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். மூன்றாவது, உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. நீங்கள் எடை குறைக்க நினச்சா பாதாமில் உள்ள ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இதில் இருக்கும் நார்ச்சத்து பசி எடுக்காமல் வயிற்றை நிறைவாகவே உணர செய்யுது. நான்காவது, சருமத்திற்கு ஆரோக்கியத்தை வழங்குகிறது. பாதாமில் உள்ள விட்டமின் இ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் சருமத்தை மென்மையாகவும் இளமை தளமாகவும் வைத்திருக்கிறது. ஐந்தாவது, எலும்புகளுக்கு வலிமை கொடுக்கிறது. பாதாமில் உள்ள கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் எலும்புகளை பலப்படுத்த உதவுகிறது. எவ்வளோ பாதாம் சாப்பிட வேண்டும்ன்றதை பற்றியும் சொல்கிறவாங்க. ஒரு நாளைக்கு நாலுலேருந்து ஆறு பாதாம் வரை நம்ம சாப்பிட்லாம். அதிகமாகவே சாப்பிடும்போது கொழுப்பு சத்து அதிகரிக்கலாம். எனவே அளவோடு சாப்பிட்டு உடம்ப கரெக்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம் எப்படி சாப்பிடணும் அப்படின்றத பற்றியும் சொல்கிறேன் வாங்க. நீரில் ஊற வச்சுட்டு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் வந்து காலி வயிற்றுல சாப்பிட்லாம். இல்லைன்னா பழங்க பழங்கள் கூட சேர்த்துக்கிட்டு ஸ்மூதி இல்லைன்னா சாலட் போல் செஞ்சு கூட நம்ம சாப்பிட்லாம். பாதாம் வீட்டில் பால் பாதாம் பால் மாதிரி தயாரித்து கூட சாப்பிட்லாம். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி.